சந்தன கடத்தல் வீரப்பன். வீரப்பனை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. ஏன்னா சத்தியமங்கலம் காடு அப்படின்னாலே வந்து சந்தன கடத்தல் வீரப்பன் தான் எல்லாத்துக்கும் தெரியும். அவங்களுடைய பொண்ணு வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து கிருஷ்ணகிரி தொகுதியில் நிற்கிறாங்க. நிற்கிறது மட்டும் இல்லை, ஒரு வெற்றி வேட்பாளர் மாதிரி சொல்லிக்கிறாங்க. அவங்ககிட்ட வந்து ஒரு தனியார் சேனல் வந்து கேள்வி கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, உங்கள் கட்சிக்கு அடுத்து தாண்டி மாற்று கட்சியில் யார் வேட்பாளர் வந்து உங்களை ஜெயிக்கணும், அவங்க வந்து வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்க சற்று கூட யோசிக்கலை. படக்குன்னு வந்து கேப்டனுடைய மகன் விருதுநகர் தொகுதியுடைய வேட்பாளர் விஜய் பிரபாகரன் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன விஷயம்தான் இன்னைக்கு பரபரப்பாக இருக்குங்க. ஒரு கட்சியில் இருக்கிறவங்க வந்து அடுத்த கட்சியில் சொல்லு அப்படின்னாலே யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து இவங்க வந்து மாற்று கட்சியை வந்து அது சொல்லியிருக்காங்க, அது விஜய் பிரபாகரன் சொல்லியிருக்காங்க. அப்போ விஜய் பிரபாகரனுடைய புகழ், விஜய் பிரபாகரனுடைய கேரக்டர் எது வரைக்கும் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் புதுவிதமான வீடியோக்களும் சரி, இந்த மாதிரி வீடியோக்களை நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி வந்து நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் இருக்க கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு வித்யா வீரப்பன் என்ன சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்துருவோம்.
விஜயகாந்த் ஐயாவோட பையன். அவர் அவர் மேலே ஒரு நல்ல எண்ணம் அபிப்பிராயம் இருக்குது. அப்பாவோட அந்த கடமையை உணர்ந்து செயல்படுவார் என்னை போல் அப்படின்னு.
வித்யா வீரப்பன் வித்யா வீரப்பன் அப்படிங்கிறவங்க வந்து வீரப்பனுடைய ஒரே பொண்ணு. அவங்க வந்து கொஞ்சம் வருடத்துக்கு முன்னாடி வந்து பிஜேபியில் இணைகிறாங்க. பிஜேபி இணைஞ்சு பிஜேபியில் வந்து அவங்க வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே சில விஷயங்களால் வந்து அவங்க பாதிக்கப்பட்டு பிஜேபியில் வந்து அதிகமாக ஈடுபாடு இல்லாமல் ஒதுங்கி இருக்காங்க. ஒதுங்கி இருக்கும்போது அப்போ வந்து நாம் தமிழர் கட்சியுடைய சீமானுடைய பேச்சை கேட்காங்க. சீமானுடைய பேச்சை கேட்டு ஈர்க்கப்பட்டு நாம் தமிழர் கட்சியில் இணைகிறாங்க. இணைஞ்ச உடனே அவங்களுக்கு பதவியும் கொடுத்து கிருஷ்ணகிரி தொகுதியில் பாராளுமன்ற தொகுதியில் வேட்பாளர் நிறுத்துறாங்க. நிறுத்தி அவங்களுடைய பிரச்சாரம் வந்து பரபரப்பாக போய்க்கிருக்கு. போய்க்கிருக்கும்போது பல விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. என்னன்னா, வீரப்பனுடைய பொண்ணு, சந்தன கடத்தல் வீரப்பனுடைய பொண்ணு, சந்தன மரங்களை க கடத்தி விற்கப்பட்ட ஒரு வீரப்பனுடைய பொண்ணு, யானை தந்தங்களை வந்து வெட்டி யானையில கொன்று யானை தந்தங்களை வந்து விற்று காட்டுக்குள்ள இருந்த வீரப்பனுடைய பொண்ணு அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. ஆனால் வந்து அவர் வந்து சந்தன மரங்களை வெட்டினாங்க, ரைட்டு. யானை தந்தங்களை வந்து யானையை கொன்று யானை தந்தங்களை கடத்தினாங்க, ரைட்டு. இந்த சந்தன மரங்களை எங்கே போச்சு, யார் வாங்கினாங்க, எங்கே போய் சேர்ந்துச்சு, என்ன ஆச்சு அப்படிங்கிற விஷயம் வந்து இது வரைக்கும் தெரியல. அதே மாதிரி யானை தந்தமும் சரி, யானை தந்தத்தை வெட்டினாங்க, யானை கொண்டாங்க, விற்றாங்க, எங்கே யாருக்கு விற்றாங்க, யார் வாங்கினாங்க, என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயமும் தெரியல. ஆனால் சந்தன கடத்தல் கடத்தல் பண்ணது வீரப்பன்னு தெரியும், சந்தன ம யானையுடைய தந்தங்களை வெட்டினது வீரப்பன்னு தெரியும். ஆனால் வாங்கினவங்க யார், என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயத்த இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஏன் கண்டுபிடிக்க முடியல?
ஏன்னா காலம் கடந்துருச்சா இல்லை சொல்லக்கூடாத ஆள் வாங்கிட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா நம்மள வந்து இன்னும் வந்து நம்ம நித்யானந்தா இருக்கார் பார்த்தீங்களா, நித்யானந்தாவுடைய கைலாயம் கைலாயம் அவருடைய கைலாயம் ஒன்று இருக்குது. அந்த கைலாயத்தையே கண்டுபிடிக்க முடியல. நித்யானந்தா எங்கே இருக்கான்னு சொல்லி ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக இதுவரை கண்டுபிடிக்க முடியல. இதில் எப்படி வந்து சந்திர மரத்தை யார் வாங்கினாலும் கண்டுபிடிக்க முடியும்? சரி விடுங்க. இதுக்கப்புறம் வந்து பிரச்சாரத்தில் பயங்கரமாக இருக்காங்க வித்யா வீரப்பன். அப்படி இருக்கும்போது வந்து ஒரு தனியார் சேனல், அதாவது யூடியூப் சேனல் வந்து அவங்கள வந்து ஒரு பேட்டி கேட்குறாங்க. பேட்டி கேட்கும்போது அவங்க வந்து பல விஷயங்கள் கேட்குறாங்க, பல விஷயங்கள் சொல்லிக்கிறாங்க. அதில் ஒரு விஷயமா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியை தாண்டி பல கட்சிகள் இருக்குது, அந்த கட்சியில் வந்து எந்த வேட்பாளர் வந்து உங்களுக்கு வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. வெற்றி அடையணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னோம்னா, இதே இது வந்து திமுகவோ அதிமுகவோ கேட்டிருந்தோம்னு வச்சுங்க, யாருமே கிடையாது. அப்படி மாற்று கட்சியில் வந்து நல்ல வேட்பாளர்களே கிடையாது, எல்லாமே மோசமான வேட்பாளர்கள் தான் இருக்காங்க. எங்கள் கட்சியில் மட்டும்தான் நல்ல வேட்பாளர்கள் இருக்காங்க அப்படின்னு தான் பதில் சொல்லியிருப்பாங்க. அப்படியே பதில் சொல்லாமல் மாற்று கட்சியில வந்து வேட்பாளர் யாராச்சும் பேரை சொன்னாங்கன்னு வச்சுங்க, அவர்களுடைய பதவிகள் பறிக்கப்படும், என்னமோ நடந்திருக்கு. ஆனால் வந்து இந்த இடத்துல வந்து வித்யா வீரப்பன் வந்து என்ன பண்ணாங்க, ஒரே பதில், கேப்டனுடைய மகன் வந்து விஜய் பிரபாகரன் வெற்றி அடைஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கேப்டன் ஒரு நல்ல மனிதர். அவங்க சொல்ல வேண்டும் சொல்ல வந்ததை வந்து சுருக்கமாக சொன்னாங்க. கேப்டன் வந்து நல்ல மனிதர், அவருடைய எண்ணங்கள், அவர் வந்து என்ன செய்யணும்னு நினைச்சாரோ அந்த செயலை வந்து அவருடைய பிள்ளை வந்து விஜய் பிரபாகரன் செய்ய நினைப்பாரு. ஏன்னா அவங்களுடைய அப்பா, அதாவது கேப்டன் மீது அன்பும் பாசமும் மரியாதையும் நிறையா வச்சிருக்காரு விஜய பிரபாகரன். அதனால அப்பாவுடைய பேரு கெட்டு போகாம இருக்கணும், அப்பாவுடைய பேருக்கு வந்து கலங்க வராம இருக்கணும் அப்படிங்கிறதுனால அப்பாவுடைய கனவுகளை, அப்பாவுடைய எண்ணங்களை வந்து அவர் நிறைவேற்றுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நான் சொல்றேன் அப்படின்றாரு. அப்ப விஜய் பிரபாகரனுடைய கேரக்டரை வந்து அடுத்த மாற்று கட்சியுடைய வேட்பாளரை வந்து சொல்றாங்க அப்படின்னா, அப்ப விருதுநகர் மக்களுக்கு தெரியாம இருக்குமா? விருதுநகர் மக்கள்கிட்ட வந்து இருபத்தி மூணு நாளா வந்து அவர் பிரச்சாரத்துல இருக்கார். ஒவ்வொரு கிராமமா, ஒவ்வொரு இடமா, ஒவ்வொரு வீடா வந்து தேடி தேடி போய் பிரச்சாரம் பண்ணாரு. அப்படி பிரச்சாரம் பண்ணும்போது அவங்களுடைய பேசும் விதம், அவர்களுடைய பழகும் விதம் எல்லாம் வந்து மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மக்களுக்கு தெரிஞ்சது மட்டும் இல்ல, விஜயகாந்தே வந்து நம்ம நேரடியாக பார்த்த மாதிரி இருக்குன்னு பல பேர் வந்து சொல்லிக்கிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது மாற்று வேட் வேட் மாற்று கட்சி வேட்பாளரே வந்து விருப்பப்படும் போது விருதுநகர் மக்கள் கண்டிப்பாக விருப்பப்பட்டிருப்பாங்க. அதனால வாக்குகள் வந்து விஜயபிரபாகரனுக்கு அதிகமாக வரும். அதிகமாக வந்து இல்லை, இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற அந்த வெற்றி வேட்பாளர்களை வந்து அதிக வாக்குகள் வித்தியாசம் அப்படிங்கிறது வந்து பிரபாகரன் பேரும் அதில் வந்து இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த இடத்துல வந்து மாற்றுக் கட்சி ஒரு வேட்பாளரை விரும்பும் அளவுக்கு வந்து விஜயபிரபாகரனுடைய கேரக்டர் இருக்கு. இன்னைக்கு வந்து அவர் மேல விமர்சனம் வைக்கப்படலாம். அவருக்கு முப்பத்தி ரெண்டு வயசு தாங்க, முப்பத்தி ரெண்டு வயசு இளம் பிள்ளை, சின்ன பையன். சின்ன பையனுக்கு என்ன தெரியும்? ஒரு அரசியல் அறிவே கிடையாது. அரசியல் அறிவே இல்லாமல் இருப்பார். அவரை கொண்டு வந்து நீங்கள் பாராளுமன்றத்தில் வந்து நிற்க வச்சு டெல்லிக்கு அனுப்பி அவர் என்ன செய்ய போறாரு அப்படின்ட்டு பல பேர் சொல்கிறாங்க. இங்கே வந்து நம்ம ஏற்கனவே பல video போட்டிருக்கோம். இங்கே வந்து வயசு முக்கியம் இல்லைங்க. இன்னைக்கு வந்து அறுபது வயசு எழுபது வயசுல வந்து பல பேர் வந்து பாராளுமன்றத்தில் எம்பியா இருக்காங்க, மினிஸ்டராக இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணாங்க, என்ன பண்ணுனாங்க? ஏன் அவங்க பண்ணதை தான் இவரும் பண்ணுமா? இவரு அந்த அறுபது வயசுல பண்ணணுமா? ஏன் முப்பத்தி ரெண்டு வயசுல வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும், சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி சேவை பண்றதுக்கு ஒரு மனுஷன் வந்தா இவங்க வந்து இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இது அரசியல். அரசியலை வந்து ஒரு ஆள் எப்படி மேலே உயராங்களோ அந்த மேலே உயர விடாம இழுத்து காலை இழுத்து விடுறதா இவங்களுடைய வேலையா இருக்கு. அதே வேலை தான் விஜயகாந்தும் பண்ணாங்க. விஜயகாந்த் வந்து ஒரு கட்சி மூன்றாவது கட்சியா வளர்ந்துட்டு வருது தமிழகத்துல. வளர்ந்துட்டு வரும்போது மாற்று கட்சிகள் மூணாவது ஆள் வந்துட்டான், மூணாவது ஆள் வந்து நம்ம இடத்துல பிடிக்க போறேன் அப்படிங்கிறதால அவங்க வந்து விஜயகாந்தை வந்து அவதூறு கருத்துக்கள் பேச ஆரம்பிச்சாங்க. இப்ப யூடியூப்லேயே வந்து யூடியூப் சேனல்லே வந்து ஐடி லீக்ல இருக்கிற பல பேர் இருப்பாங்க. அவங்கள வச்சு என்ன பண்ணாங்கன்னா மீம்ஸ் கிரியேட் பண்ணாங்க. விஜயகாந்தை விட்டு கோவப்பட வைக்கிறது. ஒரு ஒரு சேனல்காரங்க வந்து ஒரு பேட்டி கேட்டு கேட்குறாங்க. பேட்டி கேட்கும்போது அதில் இருக்க ஊடுருவல்காரர்கள் அந்த ரிப்போர்ட்டரே இருப்பாங்களே, மாற்று கட்சியை சேர்ந்தவங்களே வந்து எடக்கு முடக்கான கேள்வியாக கேட்குறது. அவர்கிட்ட போய் தேவையில்லாத கேள்வி கேட்குது. தேவையில்லாத கேள்வி கேட்கும்போது அவருக்கு கோவம் வரும். மதுரை அப்படின்னாலே மதுரைக்காரங்களுக்கு கோவம் வரும். அது வந்து அந்த நாக்கு துருத்துறது இருக்குது பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக வரும். அன்னைக்கு சட்டசபையில வந்து ஜெயலலிதா முன்னாடி நாக்க துருத்திட்டாரு அப்படின்றாரு அப்படின்றாரு. இந்த பழக்கம் வந்து மற்ற மாவட்டத்தில் இருக்க என்னமோ மதுரை மாவட்டத்தில் அதிகமாக பார்க்கலாம். இது வந்து சாதாரண விஷயம். மதுரை மாவட்டத்தில் ஒரு சின்ன குழந்தைய சின்ன குழந்தைகிட்ட அப்படிவாங்க. அது வந்து ஒரு ஒரு பழக்க வழக்கத்திலேயே வந்து ஊறி போனது. இந்த விஷயத்துல வந்து அங்கே கோவப்படும் போது அவர் நாக்க துருத்துறாரு. அது வந்து மதுரை பாஷையில வந்தது. அதை வந்து கிரியேட் பண்ணி அதை பெருசு பண்ணி அன்னைக்கு வந்து பல அவதூறுகள் பண்ணி அதை டம்மி பண்ணணும், மூன்றாவது கட்சியாக வளர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி விஜயகாந்துக்கு எதிராக வந்து அன்னைக்கு பல கட்சிகள் வேலை பார்த்தது. அதே மாதிரி மீம்ஸுக்கும் வந்து பல கட்சிகள் வேலை பார்த்தது. வேலை பார்த்து அவருடைய மன உளைச்சலை ஏற்படுத்தி மன உளைச்சலை ஏற்படுத்தி ஒரு சிங்கமாக இருந்த மனுஷனை வந்து குலைச்சாங்க. அந்த குலைச்சிட்டு இன்னைக்கு வந்து தான் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. தான் மட்டும் இருந்து தான் மட்டும் ஆட்சியில் இருக்கணும், தான் மட்டும் பதவியில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில் இன்னைக்கு விஜய் பிரபாகரன் எழுந்து வரதையும் அவங்களால ஏற்றுக்கிற முடியல. நாளைக்கு வந்து விஜய் பிரபாகரனும் வந்துடுவாரு, அவ கேப்டனுடைய நேம்லேயே வந்து வந்துடுவாரோ அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கே கொஞ்சம் அவங்க வந்து அவருக்கு வந்து அறிவு இல்லை, அதாவது வயசு இல்லை, வயசு இல்லாமல் பக்குவம் இல்லை, பக்குவம் இல்லாத எதுக்கு நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கிற பல பிரச்சனை விடுறாங்க. இதே ஒரு சினிமா நடிகராக இருந்தாருன்னு வச்சுங்க, யாரு விஜய் பிரபாகரன், விஜய் பிரபாகரன் சினிமா நடிகராக இருந்தால் வேற மாதிரி பிரச்சனை கொண்டு போவாங்க. அவர் சினிமா நடிகர் இல்லாமல் வீட்டில இருந்து வந்ததுனால வேற எந்த காரணமும் சொல்ல முடியல, வேற எந்த காரணமும் சொல்ல முடியாம தான் அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தையே முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மறுபடியும் வளர்ந்துடக்கூடாது. இதே நாம் தமிழர் கட்சி இருக்கு, நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருதுன்றதுனால தான் அவர் மீது வந்து பல புகார்கள், பாலியல் புகாராக இருந்தாலும் சரி, மற்ற எதை என்னென்ன செய்யணுமோ அப்படி அந்த அளவில் வந்து சீமானை வந்து உள்ள அமைக்க வைக்கிற மாதிரி தான் இன்னைக்கு விஜய் பிரபாகரன் அவருக்கு அனுபவம் இல்லை அப்படின்னு சொல்லி அவரையும் வந்து அமைக்க வைக்க பார்க்குறாங்க. இருந்தாலும் இன்னைக்கு மாற்று கட்சியிலிருந்து விரும்பக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா அது விஜய் பிரபாகரன் தான். விஜய் பிரபாகரன் மாற்று கட்சியும் இல்லை, தேமுக கட்சிக்காரங்க மட்டும் இல்லை, மக்களே விஜயகாந்திற்கு அடுத்து விரும்பக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா அது விஜய் பிரபாகரன் மட்டும்தான். அந்த விருப்பம் வந்து விருதுநகர் தொகுதி மக்கள்கிட்டையும் நிறைஞ்ச மனசோட இருக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த தேர்தல் முடிவில் கண்டிப்பாக தெரியும்.